தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பவர் புவனத்து அரணே போற்றி, அருள்தரும் பெரிய நாயகி அம்மை உடனாய திருப்பாதிரிப்புலியூர் தோன்றார் துணைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. தந்தை தாயாவானும் சார்கதிங்காவானும் அந்த மீரா இன்ப நமக்காவானும் எந்த உயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு அருட்குருநாதர் சோமசுந்தர நாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் மறைமலையடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் அழகரடிகள் அடிகளைகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் ஆடல செய்யா திருவடிகள் போற்றி போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. உடல் இலங்கை குருபணி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லா உலகங்களையும் தானே படைத்தும் காத்தும் மறைத்தும் ஒடுக்கியும் அருளவல்ல கண்ணுதற் பெருமானுடைய பெருங்கருணைத்திறத்தை நினைந்து உருகி நெகிழ்ந்து வழிபட்டு அருமையான இந்த திரு பாதிரிப்புலியூர் என்கிற அருமையான இந்த தலத்தில் நாவுக்கரசர் பெருமான் கரையேறி வந்து நேராக இந்த தலத்தில் பெருமானை தோன்றார் துணை நாதரை ஈந்தாளுமாய் எனக்கு எந்தையுமாய் உடன் தோன்றினராய் என்று பாடி பரவிய இந்த தலத்தில் அருமையான இந்த திருமண அரங்கத்தில் நம்முடைய விழுப்புரம் எம்பிரான் மாணிக்கவாசகர் அறக்கட்டளையின் சார்பில் ஒளி என்கிற ஒரு இதழ் சென்ற ஆண்டு இதே நாள் 1/1/2025 விழுப்புரத்தில் தொடங்கப்பட்டு 12 இதழ்கள் ஓராண்டு நிறைவாக வெளிவந்திருக்கிறது. அதனுடைய இரண்டாம் ஆண்டு விழாவை இந்த அருமையான இந்த MVP Dandapani Chettiar திருமண மண்டபத்தில் நடத்த வேண்டும் என்று திருவருள் கூட்டி வைக்க இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அருமையான இந்த நிகழ்ச்சியில் காலையிலே கொடியேற்றம் செய்து திருவிளக்கு ஏற்றி விண்ணப்பம் எல்லாம் செய்த நிலையிலே கோவை வீரியம்பாளையம் ஓதுவார் சிவ கலைவாணி சின்னராஜ் அம்மையார் அவர்கள் திருமுறை ஓதி சிறப்பு செய்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து திருப்பாதிரிப்புலியூர் சுதா சிவகுமார் அம்மையார் அவர்கள் வரவேற்புரையாற்றியிருக்கிறார்கள். அவர்கள் வரவேற்றதோடு அடியேனும் சேர்ந்து வருகை தந்திருக்கிற அத்துணை பேரையும் வருக வருக என்று வரவேற்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த ஒளி என்கிற இதழ் ஒவ்வொரு ஆண்டும் இப்படி ஒரு ஆண்டு விழா போல நடத்தி புதிய புதிய இடங்களிலே ஆங்காங்கே போன முறை விழுப்புரம், இந்த முறை கடலூர், அடுத்த முறை வேறு எங்காவது என்று ஒவ்வொரு ஆண்டும் ஒரு இடத்துல நடத்தி இந்த இதழ் தமிழ்நாடு எங்கனும் தொடர்ந்து இந்தியா எங்கனும் உலகெங்கும் பரவுகின்ற வகையில ஆண்டுதோறும் இந்த விழாவை நம்முடைய எம்பிரான் மணிவாசகர் அறக்கட்டளை அன்பினர்கள் தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று என்னுடைய முதல் விண்ணப்பத்தை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு இதழ் என்பது ஒரு அமைப்பு என்று இருக்குமானால் அந்த அமைப்பினுடைய நடவடிக்கைகளை, அதனுடைய செயல்பாடுகளை, அந்த அமைப்பினுடைய நோக்கங்களை, அது நிறைவேற்ற துடித்துக் கொண்டிருக்கிற அந்த சமய கருத்துக்களை, கொள்கைகளை எல்லாம் ஒரு இதழ் மூலம்தான் நாம் வெளிப்படுத்த முடியும். அந்த வகையில தான் இன்றைக்கு தொடங்குகிற அரசியல் இயக்கங்கள் கூட ஆங்காங்கு இதழ்களை, நாளிதழ்கள் தொடங்குவது, வார இதழ், மாத இதழ் என்று தொடங்கி அந்த இயக்கத்தினுடைய கொள்கைகளை, கருத்துக்களை மக்களிடையே பரப்புகிறார்கள். அதுபோல நம்முடைய அமைப்பினுடைய கொள்கைகளை, கருத்துக்களை பரவுவதற்கு ஒரு இதழ் கட்டாயம் தேவை. அப்படி ஒரு இதழ் தேவை என்று என்னுடைய தந்தையார் கூட அப்படி எண்ணித்தான் 1935-36களில் மறைமலை அடிகளார் அவர்களை கொண்டு அவர்கள் நாங்கள் வாழ்ந்த சைதாப்பேட்டையிலே திருவள்ளுவர் செந்தமிழ் சிவநெறி கழகம் என்று ஒரு அமைப்பை உருவாக்கினார்கள். உருவாக்கி சில ஆண்டுகள் நடத்தி வந்த நிலையிலே ஒரு இதழ் தொடங்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பி ஒளி என்று ஒரு இதழ் தொடங்கினார்கள். அதை நான் சென்ற ஆண்டே சொல்லியிருப்பேன், மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். அந்த இதழ் சில ஆண்டுகள் நடைபெற்றது. மறைமலை அடிகளார், அழகரடிகள், திருமந்திரத்திற்கு உரை செய்த, திருவாசகத்திற்கு உரை செய்த குலசை ராமநாத அடிகள், திருவிகா போன்ற பல சான்றோர் மக்கள் அதில் கட்டுரைகள்லாம் எழுதி வந்தார்கள். அது சில காலம் நடந்தது, அப்புறம் அது நின்று போய்விட்டது பல்வேறு சூழல்களில். இரண்டாவது முறையாக அதே பெயரில அதை இவங்க இந்த மாதிரி மாணிக்கவாசகர் அறக்கட்டளை ஒரு இதழ் தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட போது திருவருள் உணர்த்த அதே பெயரையே ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்னாலே, 70 ஆண்டுகளுக்கு முன்னாலே தொடங்கிய அந்த இதழ் பெயரையே நாம் தொடங்கலாம் என்று திருவருள் உணர்த்த நம்முடைய என்கிறார் மணிவாசகர் அறக்கட்டளை அன்பர்களுக்கு தெரிவிக்க அவர்களும் அன்போடு ஏற்றுத்தான் இந்த இதழ் தொடங்கப்பட்டது.
அதனால இந்த இதழ் இரண்டாவது முறையாக தொடங்கப்பட்டிருக்கிற இந்த இதழ் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன். அதற்கு துணையாக வருகை தந்திருக்கிற அன்பர்கள், நிறைய அன்பர்களை சேர்த்து இந்த இதழ் தொடர்ந்து நடைபெறுவதற்கான ஒரு அடித்தளத்தை அமைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கான ஆண்டு சந்தா என்று ரொம்ப குறைவாக 200 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். நேற்று இரவு நம்முடைய சுப்பராயனிடத்தில் அவர் இல்லத்திலே பேசிக் கொண்டிருந்த போது ஒரு இதழுக்கு இப்பொழுது எவ்வளவு செலவாகிறது, அச்சுக்கு எவ்வளவு ஆகிறது, அஞ்சலுக்கு எவ்வளவு ஆகிறது என்றெல்லாம் கணக்கு பார்த்தால் 257 ரூபாய் சென்றார்கள். ஒரு இதழ் ஒருத்தருக்கு அனுப்பணும்னா அச்சிட்டு அஞ்சலுக்கு அனுப்புவதற்கு 257 ரூபாய் ஆகிறது. அது 57 ரூபாய் இழப்பையே ஏற்றுக்கொண்டு 200 ரூபாய் என்று நாம் போட்டிருக்கிறோம். அதனால இது தொடர்ந்து நடைபெற வேண்டுமானால் அன்பர்கள் நிறைய உறுப்பினர்களை சேர்த்து இந்த இதழ் தொடர்ந்து நடைபெறுவதற்கு துணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு நூல் என்று சொல்வார்கள், ஒரு புத்தகம் அல்லது நூல். நம்முடைய வாரியார் சுவாமிகள் ஒரு முறை ஒரு நூல் வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு அழைத்திருந்தார்கள். ஒரு 30 ஆண்டுக்கு மேல் இருக்கும் என்று எண்ணுகிறேன். அப்ப அந்த நூல் வெளியீட்டுக்கு நான் சென்ற போது அந்த நூலை பற்றி அவர் சொன்னார், நூல் கோணலை நீக்குவது என்று சொன்னார். நமக்கெல்லாம் தெரியும், இப்பெல்லாம் எல்லாத்துக்கும் இயந்திரம் வந்துவிட்டது, பொறி வந்துவிட்டது. அதுக்கு முன்னாலெல்லாம் அந்த தச்சு தொழில் செய்கிற அன்பர்கள் ஒரு மரத்தை அல்லது ஒரு பலகையை அறுக்க வேண்டும் சொன்னால் அது கோணல் மாணலாக இருக்கும். அந்த கோணலை நீக்குவதற்கு முதல்ல ஒரு கோடு போடுவார்கள். இது எப்படி போடுவாங்கன்னா, நூலில் வந்து ஒரு கருப்பா கறி தடவிப்பாங்க. கறி தடவி அந்த பக்கம் இந்த பக்கம் பிடிச்சி அதை வச்சு இழுத்த நல்லா சரியா கெட்டியமா பிடிச்சி ஒரு தட்டு தட்டினாங்கன்னா அது இருக்கிற அந்த கறி அந்த பலகையிலையும் அந்த மரத்துலையும் நேராக ஒரு கோடாக விழும். அதுக்கு நேராக ரம்பத்தை வைத்து அறுப்பார்கள். அப்ப நூல் கோணலை நீக்குவது எப்படி அந்த நூல் மரக்கோணலை நீக்குகிறதோ அதுபோல இந்த நூல் நம்முடைய மனக்கோணலை நீக்குவது என்று அவர்கள் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு அருமையான கருத்தை அவர் சொன்னார். நூல் என்றால் கோணலை நீக்குவது. கோணல் நீங்கினாதான் நமக்கு நல்ல ஞானம் வரும். அதனால இந்த இதழை, இந்த நூலை நீங்கள் வாங்கி பயன் கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இதழ் 12 மாதம் தொடர்ந்து வந்திருக்கிறது. அதுல நிறைய செய்திகளை எல்லாம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த சுப்பராயன் அவர்கள் அவர் கட்டுரை எழுதுகிறார். அடியேன் அதில் தேவார பாடல் பெற்ற தலம் என்று தொடர்ந்து எழுதி வருகிறேன். நம்முடைய தியாகராஜன் முதலில் 2 இதழில் அவர் கருத்துக்களை எழுதி வந்தார். அப்புறம் அவருக்கு நேரம் இல்லை. இந்த முதல் நாளே தொடங்குகிற போது நான் சொன்னேன். அவர் அப்ப சொன்னார், தொடர்ந்து என்னால் எழுத முடியுமான்னு தெரியல, வாய்ப்பு வருகிற போது எழுதுகிறேன் என்றார். ஆனால் 10 மாதம் வாய்ப்பு இல்லை அவருக்கு. அதனால மீண்டும் அந்த வாய்ப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஒரு இதழ் இப்படி தொடர்ந்து மாதந்தோறும் நடைபெறும் சொன்னால் நமக்கு வேண்டிய அன்பர்கள் அதை கட்டுரை எழுதினால் அவருக்காக சில பேர் வாங்குவார்கள். அவருக்காக அவரை சார்ந்திருக்கிற அன்பர்கள், சரி நம்ம ஐயா எழுதுறாரு, நாம தொடர்ந்து வாங்கி படிப்போம் அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றும். அதனால இந்த இதழ் வளர வேண்டும் என்று சொன்னால் அப்ப அதற்கு துணையாக இருக்கிற, அதுக்கு உறுதுணையாக இருக்கிற நாம் நமக்கு தெரிந்த கருத்துக்களை சொற்பொழிவாற்றுவதை அப்படியே கட்டுரையாக ஆக்கி தர வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய சிறிய தந்தையார் புலவரேறு நாரா முருகவேல் ஐயா அவர்கள் அவருடைய நூற்றாண்டு விழா 29ஆம் தேதி நடைபெற்றது. அது எழுதுற மலர், இந்த மலர் விற்பனைக்கு கிடைக்கும் வாய்ப்பு பெற்றுக் கொள்ளலாம். அவர் நிறைய சொற்பொழிவு ஆற்றுவார். அந்த சொற்பொழிவை ஆற்றிவிட்டு வந்த பின்னாலே அந்த குறிப்பை வைத்துக் கொண்டு அதை அப்படியே கட்டுரையாக எழுதி கொடுப்பார். அவர் தொடக்க காலத்திலிருந்தே அப்படி ஒரு பழக்கம். எங்க அப்பா தொடங்கின ஒளி இதழ் என்று அப்பொழுது தொடங்கின அந்த 40களில தொடங்கின போது அப்பொழுது ஆற்றிய சொற்பொழிவுகள் எல்லாம் அந்த ஒவ்வொரு இதழிலும் அவர் கட்டுரையாக ஆக்கி கொடுத்தார். அப்பத்திலிருந்தே அவர் கரந்தை தமிழ்ச்சங்கத்துல படித்தார் தொடக்க காலத்துல. அப்படி படிக்கிற காலத்திலேயே அங்கே பக்கத்துல ஏதாவது அன்பர்கள் கூப்பிட்டு சொற்பொழிவாக சொன்னால் அந்த சொற்பொழிவை கரந்தையில நடைபெற்ற அந்த இதழ் பேர் நான் மறந்துட்டேன், அந்த இதழில் வந்து அதை கட்டுரையாக்கி கொடுப்பார். அப்படி பேசுகிற பேச்சை கட்டுரையாக்கி அதை வெளியிடுகின்ற சூழல் அவர் ஏற்படுத்தி கொண்டார். அப்படி நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். அதுபோல மறைமலை அடிகளார் ஆற்றிய சொற்பொழிவுகளை எல்லாம் கேட்டு அதை கட்டுரையாக்கி வெளியிட்டார். மறைமலை அடிகள் கூட அந்த பழக்கத்தை கொண்டிருந்தார். சோமசுந்தர நாயகர் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளுக்கு சென்று அவர்கள் உரையாற்றி கொண்டிருந்தார்கள், சொற்பொழிவாற்றி கொண்டிருந்தார்கள், சைவ சமய கருத்துக்களை எல்லாம் பரப்பி கொண்டிருந்தார்கள். நால்வர் பெருமக்கள் விழாக்களை எல்லாம் பெரும்பாலும் மிக பழைய கால 100 ஆண்டுகளுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா அது கோயில்கள்ல அந்த நட்சத்திரத்துக்கு அந்த சாமிக்கு அந்த பொன் திருமேனிக்கு, ஐம்பொன் திருமேனிக்கோ அல்லது கல் திருமேனிக்கோ சிறப்பு திருமஞ்சனம் செய்து அலங்காரம் செய்து தீபாரம் செய்து வைப்பார்கள். அவ்வளவுதான், பெரும்பாலும் அப்படிதான் நடந்தது. ஆனால் அதை மக்கள் சார்ந்த இயக்கமாக நடத்த வேண்டும் என்று எண்ணி சென்னையில பல்வேறு பேட்டைகளிலே அதை விழாவாக கொண்டாட வேண்டும் என்று தொடங்கிய பெருமகனார் மறைமலை அடிகள். அப்படி பின்னால தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் அப்படி தொடங்கி வைத்தார். அதுக்கப்புறம் தான் நால்வர் விழாக்கள் எல்லாம் இப்பொழுது பல இடங்களில தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி அவர் நாகையில ஒரு முறை சென்ற போது அப்பொழுது மறைமலை அடிகளாருக்கு பெயர் நாகை வேதாசலம் பிள்ளை. அதெல்லாம் சாதி பேரை சேர்த்து போட்டு அந்த காலத்தை ரொம்ப முக்கியமாக கருதினார்கள். அதனால அப்படி போட்டுக் கொடுத்தார். அந்த மரபு கருதி அவர் இளமை காலத்தில் அதே பேரை வழங்கி கொண்டார். நாகை அவர் சொந்த ஊர், வேதாசலம் அவருடைய பெயர், பிள்ளை அவருடைய ஜாதி, அதை அப்படியே போட்டுக் கொடுத்தார். ரொம்ப சிறு வயது, 20-22 வயதாக இருக்கும் அப்பொழுது அப்ப சோமசுந்தர நாயகரை முதல் முதல் அப்பதான் சொற்பொழிவை கேட்கிறார். அப்ப நாகப்பட்டினத்துல மீனலோசனி என்கிற ஒரு இதழ் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த இதழில் இவர் செய்தி சேகரிப்பாளராக பணியில் இருக்கிறார். சும்மா பார்ட் டைம் சொல்வார்களே, அந்த மாதிரி பணியில் இருந்திருக்கிறார். அந்த முறை சோமசுந்தர நாயகர் ஆற்றிய சொற்பொழிவை அப்படியே தன்னுடைய உள்ளத்தில் வாங்கி கொண்டு அதை கட்டுரையாக எழுதி கொடுத்தார். எழுதி அந்த நாகை மீனலோசனி இதழ் அது வெளிவந்தது. அந்த இதழை அவர்கள் சோமசுந்தர நாயகர் அனுப்பி வைத்தார்கள். அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அன்பர்கள் அதை படித்து பார்த்த சோமசுந்தர நாயகர் நம்முடைய சொற்பொழிவை இவ்வளவு அழகாக குறிப்பெடுத்து மிகச்சிறப்பாக கட்டுரையாக்கியிருக்கிற அந்த பெருமகனாரை காண வேண்டும் என்று விரும்பினார். ஏன்னா அவர் அந்த கட்டுரை அமைப்பை பார்த்தபோது எழுத்து வடிவம் அதை விடாமல் அவர் சொன்ன கருத்துக்களை எல்லாம் அப்படியே தொகுத்து கொடுத்ததெல்லாம் எண்ணி பார்த்து பெரிய அறிஞராக இருப்பார், வயது முதிர்ந்தவராக இருப்பார் என்று எண்ணிக்கொண்டு அதை அவரை கட்டாயம் பார்க்க வேண்டும், அடுத்த முறை நான் வருகிற போது நாகை வேதாசலம் பிள்ளை அவர்களை சந்திக்க ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல அடுத்த முறை அவர் நாகைக்கு வந்தபோது இந்த ஏற்பாடு செய்த அன்பர்கள் ஒரு சிறிய இளைஞரை கொண்டு வந்து இவர்தான் நீங்கள் கேட்ட நாகை வேதாசலம் பிள்ளை என்று சொன்னபோது, இவ்வளவு இளைஞராக இருக்கிற நீங்களா எழுதினீர்கள் என்று வியப்போடு கேட்டதை அவர் என்னுடைய தந்தையாரிடத்திலும் சிறிய தந்தையார் முருகனிடத்திலும் சொன்னதை அவர்களே சொல்லிக் கொண்டிருக்கிறார், சொல்லியிருக்கிறார். இந்த தாக்கம் எங்க சிறிய தந்தையார் முருகவேலுக்கு எப்படி வந்ததுன்னா, மறைமலையடிகள் சொற்பொழிவை கேட்டு கட்டுரையாக்கினாரே அதே போல நாமும் ஆக்க வேண்டும் என்ற அந்த உந்துதல் உணர்வு அவருக்கு அந்த சொற்பொழிவை கட்டுரையாக்கின்ற வல்லமை வந்தது. திருவிக்கா கூட்டத்துக்கு சென்று அவர் பேசிய பேச்சை கட்டுரையாக என்னுடைய சிறிய தந்தையார் எழுதி வெளியிட்டிருக்கிறார். பின்னாலே அவருடைய சொற்பொழிவையே கட்டுரையாக ஆக்கினார். அப்படி ஒரு 4 சொற்பொழிவுகள் என்னுடைய சிறிய தந்தையார் புலவரேறு முருகவேல் அவர்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே திருவாசகத்தை பற்றி ஒரு 4 சொற்பொழிவுகள் செய்தார். ராயசு அறக்கட்டளை சொல்வார்கள். அந்த ராயசு அறக்கட்டளை சார்பில் அந்த செய்த சொற்பொழிவை அதே அண்ணாமலை பல்கலைக்கழகம் அவரை கட்டுரையாக எழுதி கொடுத்து சொல்லி அதை அப்படியே நூலாக வெளியிட்டார்கள். இன்றைக்கும் அது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் சில பதிப்புகள் வந்து கிடைத்திருக்கிறது. அப்படி சொற்பொழிவை ஆற்றுவதையே கட்டுரையாக ஆக்கி கொடுக்கிற ஒரு செயலை என்னுடைய சிறிய தந்தையார் பலகாலம் கொண்டிருந்தார். அவர் 1962 தான் முதல் முதல்ல திருக்கோயில் இதழுக்கு ஆசிரியராக அவரை பொறுப்பேற்க சொன்னார்கள். அப்படி பொறுப்பேற்றுக் கொண்டதிலிருந்து அவர் எங்க சொற்பொழிவாற்றினாலும் அதை கட்டுரையாக ஆக்கி வெளியிடுவார். இதில் கூட அப்படி சில கட்டுரைகள் ஒன்று ரெண்டு நாங்கள் வெளியிட்டிருக்கோம்.
அப்படி நம்முடைய தியாகராஜனும் ஆங்காங்கே சென்று சொற்பொழிவு ஆற்றுகிறார். அதையெல்லாம் கட்டுரையாக எழுதி கொடுத்து இந்த இதழில் தொடர்ந்து வெளிவரவும், அவரை விரும்புகிற அன்பர்கள் அதை இந்த இதழை வாங்குவதற்கு அது ஒரு ஆக்கமாக இருக்கும் என்பதை அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு இதழ் தொடங்கினால் மட்டும் போதாது, தொடங்குகிற போது எவ்வளவு ஆர்வத்தோடு தொடங்கினோமோ அதே ஆர்வத்தோடு அந்த இதழை தொடர்ந்து தொய்வில்லாமல் நடத்துகின்ற ஒரு சூழலை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதில் எம்பிரான் மாணிக்க வாசகர் திருக்கூட்ட அறக்கட்டளை அதில் ரொம்ப கருத்தாக இருக்க வேண்டும் என்று நான் மீண்டும் மீண்டும் அன்போடு கேட்டுக்கொண்டு, அதற்கு ஆசிரியராக விளங்குகிற சுப்பராயன் அவர்கள் இதில் மேலும் பல சான்றோர்கள் கட்டுரைகளை தொடர்ந்து அதில் எழுதுகிற ஒரு சூழலை உண்டு செய்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நேற்று கூட இரவு அவரிடத்தில் பேசிக் கொண்டிருந்த போது இதெல்லாம் சொன்னேன். அதனால நமக்கு தெரிந்த அன்பர்கள் என்று எல்லாமே வாங்கி போட்டிருந்தா இதழ் அதிகமாக பரவாது. நல்ல சொற்பொழிவு வார்த்துகிற வல்லமை பெற்ற புகழ்பெற்று விளங்குகிற அன்பர்கள் நம்ம சிவகுமார், பாலராவாயன், நம்ம தியாகராஜன், சென்னியப்பனார் எது சொல்லலாம், அவருக்கு இருக்கிற வயது நிலையில இப்ப அவருக்கு இயலாத நிலையில் இருக்குது. அவரை வற்புறுத்தி கேட்டா எழுதி கொடுப்பார் தான், அப்படி வலியுறுத்தி அவர்கிட்ட பெற வேண்டிய அவசியம் இல்லை. அதனால வாய்ப்பு இருந்தால் அவர் எழுதி கொடுக்க சொன்னால் முடிந்தால் எழுதி கொடுத்தால் வெளியிடலாம். இப்படி சில சான்றோர்களை தொடர் கட்டுரையாக எழுதி வர சொன்னால் அது இந்த இதழ் மேலும் எல்லோருக்கும் பரவுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு, அருமையான இந்த மாத இதழை நம்முடைய எம்பிரான் மாணிக்கவாசகர் திருக்கூட்ட அன்பினர் தொடங்கி ஓராண்டு நிறைவு செய்து இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இது தொடர்ந்து நடைபெறுவதற்கான சூழலை இங்கே வருகை தந்திருக்கிற அன்பர்கள் அத்துணை பேரும் இன்றைக்கு உறுப்பினராகி ஒரு 200 ரூபாய் ரொம்ப எளிமையான தொகைதான். வாய்ப்பு இருக்குமானால் 2500 ரூபாய் செலுத்தி ஆயுள் சந்தாவாக, அது கூட பொதுவாக 10 ஆண்டு சந்தா தான் போடுவாங்க. ஆனால் சுப்பராயன் அவர்கள் நம்ம திருக்கூட்ட அமைப்பினர் அது 15 ஆண்டு சந்தா என்று போட்டிருக்கிறார்கள். அதனால அதையாவது செலுத்த வேண்டும். அதற்கு மேலும் வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள், வசதி வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் புரவலராக 10,000 ரூபாய் செலுத்தி அதற்கு இந்த தொண்டுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் இந்த இதழ் அச்சிடுகிற இந்த சிந்து ஆப்செட் அச்சகத்தாருக்கு ஒரு வேண்டுகோளை வைக்க நான் வேண்டுகிறேன். இதுல ஒவ்வொரு மாதமும் எங்க 4 பேர் பேரை தொடர்ந்து அவர்கள் போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அது சில பேருக்கு சலிப்பு தட்டும், என்ன இந்த 4 பேரை விளம்பரப்படுத்துறதுக்கே இதை தொடங்கி இருக்கிறார்களோ என்று ஒரு எண்ணம் தோன்றிவிடும். ஏன்னா தொடர்ந்து ஒன்றை ஒரே இதை பார்த்து கொண்டா சலிப்பு நமக்கு வரும். நம்ம உணவு சிற்றுண்டி கூட சாப்பிடுகிறப்போ தினமும் இட்லி சாப்பிட்டா என்ன வரும், 10 நாள் கழிச்சு தினமும் இட்லியா இருக்கு, தோசை சாப்பிடலான்னு தோணுது. அதே போல அதனால இதை வந்து இதுவரையில போட்டது போதும், இனி அதையெல்லாம் நிறுத்திவிட்டு வேறு நல்ல திருக்கோயில் படங்கள் அதையெல்லாம் போட்டு நாம் ஏதோ நாங்கள் 4 பேரை விளம்பரப்படுத்துவதற்காக இது தொடங்கப்பட்டது என்று கருதினால் இந்த இதழ் சிறப்பாக வெளியே தொடர்ந்து வருவதற்கான ஆக்கம் நமக்கு கிடைக்கும். ஆனால் அதை அன்பு கூர்ந்து அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொண்டு, அருமையான இந்த இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் எளியனும் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பிய எம்பிரான் மாணிக்கவாசகர் திருக்கூட்ட அன்பர்களுக்கும் நம்முடைய ஆசிரியர் சுப்பராயன் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டையும் வாழ்த்தையும் சொல்லி, தொடர்ந்து இந்த இதழ் நடைபெறுவதற்கான ஒரு செயலை இங்கே வருகை தந்திருக்கிற அத்துணை அன்பர்களும், ஒரு அன்பர் தான் உறுப்பினராக சேர்வதோடு தன்னை சார்ந்திருக்கிற உறவினர்கள் நண்பர்களிடத்தில் சொல்லி ஒரு 5-5 பேரையாவது சேர்த்து இந்த இதழுக்கு ஆக்கமளிக்க வேண்டும், அதற்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அருமையான இந்த விழாவில 3 சொற்பொழிவுகளை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதில் குரு வழிபாடு, லிங்க வழிபாடு, சங்கம வழிபாடு என்று குரு, லிங்க, சங்கம வழிபாடு என்று 3 தலைப்புகளில நம்முடைய சமயத்தினுடைய ஆன்மார் நாயன்மார் பெருமக்கள், அந்த குரு வழிபாட்டில் சில நாயன்மார்கள், லிங்க வழிபாட்டில் சில நாயன்மார்கள், சங்கம வழிபாட்டு நாயன்மார்கள் என்று நாம் காணுகிறோம். அதை அப்படியே தலைப்பாக கொடுத்திருக்கிறார்கள். அதில் முதல்ல குரு வழிபாடு என்பதுதான் முதல்ல சொல்வார்கள். முதல்ல குருநாதர், அதுக்கப்புறம் லிங்க வழிபாடு, அப்புறம் அடியார் வழிபாடு. இப்ப கொஞ்சம் முறை மாற்றி இதில் போட்டிருந்த அந்த முறையாக இருந்தாலும் கூட இப்ப பல்வேறு பணிகளுக்கு இடையில வந்திருக்கிற நம்ம தியாகராஜன் விரைவாக செல்ல வேண்டும் என்று இருப்பதனாலும், அவரை அழைத்து கொண்டு வந்த நம்முடைய மோகன்ராசும் அவரோடு தொடர்ந்து செல்ல வேண்டியிருப்பதனாலும் முதல்ல சங்கம வழிபாடு. அதனால முதல் தலைப்பாக தியாகராஜன் அவர்கள் சங்கம வழிபாடு பற்றி உரையாற்றுவார். அதுக்கப்புறம் லிங்க வழிபாட்டை நம்முடைய மோகனராசு அவர்கள் உரையாற்றுவார். நிறைவாக குரு வழிபாடு பற்றி நம்முடைய ஆசிரியர் ஒளி இதழ் ஆசிரியர் சுப்பராயன் உரையாற்றுவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, முதல்ல இங்கிருந்து போறதை விட அங்கிருந்து வர்றது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா அடியாருக்கு அடியாருக்கு அடியேன், அடியாருக்கு அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமி நமக்கு சொல்லுகிறார். தொண்டருக்கு தொண்டராம் புண்ணியமே என்று நாவுக்கரசு சொல்லுகிறார். அதனால முதல்ல அந்த அடியார் வழிபாட்டை விளக்குகின்ற வகையில நம்முடைய தியாகராஜன் அவர்கள் சங்கம வழிபாடு என்ற நிலையிலே உரையாற்ற வருகிறார். அவரை அன்போடு உங்கள் எல்லோர் சார்பிலும் வரவேற்று, மீண்டும் ஒரு முறை வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, இந்த ஒளி இதழுக்கான அந்த சந்தா உறுப்பினர் சேர்ப்பதை நீங்கள் எல்லோரும் ஒரு கடமையாக கொண்டு ஆண்டுதோறும் இது சிறப்பாக 12 மாதம் வெளிவரவும், ஒவ்வொரு ஆண்டும் இப்படி ஒரு ஆண்டு விழாவை நாம் நடத்துவதற்கான சூழலையும் நம்முடைய எம்பிரான் மணிவாசகர் திருக்கூட்ட அறக்கட்டளை தொடர்ந்து நடைபெறுவதற்கான ஒரு வல்ல சூழலை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, ஒரு அமைப்பை நடத்துவதும் ஒரு இதழை நடத்துவதும் மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள் தான் இருக்கும். ஏன்னா எந்த அமைப்பும் தொடங்குகிற போது உணர்ச்சிகரமாக எல்லோரும் சேர்வார்கள். அதே போல இதழ் தொடங்குகிற அப்படிதான் சேர்வார்கள். ஆனால் பின்னால சில பல பிரச்சனைகள்லாம் வரும். அதையெல்லாம் திருவருள் என்று எடுத்துக்கொண்டு எல்லோரும் ஒத்து சென்று அதை அந்த அமைப்பையும் அந்த இதழையும் தொடர்ந்து நடத்துவதற்கான ஒரு சூழலை நாமே உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு அனைவரையும் பாராட்டி வாழ்த்தி வரவேற்று என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.